நமக்கு இன்னைக்கு சேல்ஸ் வந்துருக்க இடம் நம்ம தென்காசி மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ், புதுசாக கட்டிட்டு கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு நாலரை சென்ட் இடத்துல ஒரு வீடு ஜப்தி பண்ணி வீடு சேல்ஸ் வந்திருக்கு. அப்ரூவல் பிளாட்டு. இந்த பக்கத்தில் விசாரிச்சா ஒரு சென்டோட ரேட்டு பதினஞ்சு லட்சம் சொல்லுதாங்க. உங்களுக்கு நாலு சென்டு நாலரை சென்ட் இருக்கு, காமிக்கிறேன் பாருங்க. நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு கடை, ஃப்ரண்ட்லேயே ரெண்டு கடை இருக்கு, நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டு கடை, ரெண்டு இபி, வீட்டு போரு, மோட்ரு எல்லாமே கிளியரா இருக்கு. இடத்த ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி உள்ள கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்திட்டு இருந்திருக்காங்க. உள்ளே அட்டாச் பாத்ரூமோட இருக்கு. மேலே சீட் போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே இதில் இந்த இதில் உங்களுக்கு இடத்துக்கு தான் மதிப்பு, இந்த வீட்டுக்கெல்லாம் மதிப்பு கிடையாது. மொத்தம் ஐம்பது லட்சம் டேரெக்டாக பேங்க்ல தான் ஜப்தியாக இருக்குது. உங்களுக்கு இந்த இடத்துக்கு லோன் எதுவும் பண்ணி தர முடியாது, டேரெக்டாக ஃபுல் கேஷ் தான்.
இந்த இடத்தோட கரெக்டான லொக்கேஷன் புதுசாக கட்டி கட்டிக்கிட்டு இருக்க கலெக்டர் ஆஃபீஸுக்கு பின்புறம் இருக்குது.